ஸ்ரீ குருபியோ நமஹ. தெய்வத்தின் குரல் மூன்றாம் பகுதி இருநூத்தி மூன்றாவது தலைப்பு, உபவாசம் எதற்காக? தொடர்ச்சி. முதலில் கஷ்டமாயிருந்தாலும் அபியாசத்தினால் சமாளித்து விடலாம். பக்தி பலத்தோடு சங்கல்ப பலத்தோடு ஆரம்பித்தால் அதிலே தெரிகிற நல்ல பலனை பார்த்தே நாளுக்கு நாள் உபவாச நியமத்தில் ஈடுபாடு வலுக்கும். ஆரம்பத்தில் உடம்பை வாட்டுவது சிரமமாயிருந்தாலும் பிற்பாடு ஏற்படுகிற பெரிய இன்பத்துக்காக இதை பொறுத்து கொள்ள வேண்டும். விரதோபவாச நியமைஹி கிளேசித சுகமஷ்ணுதே இக்ஷூக்லேஷாத் யதானந்தம் ததா பிராப்னோதி தத்சுகம். அதாவது கரும்பை கசக்கி கிளேசப்படுத்துவதால் தான் கரும்புச்சாற்றை எடுத்து பானம் பண்ணுகிற இன்பம் கிடைப்பது போல, உடம்பை கிளேசப்படுத்துவதால் தான் உள்ளத்துக்கு சுகரசம் கிடைக்கிறது. வியாபாரி முதலில் கையில் இருப்பதை செலவழித்துத்தான் பண்டங்கள் வாங்குகிறான். அப்புறம் அதை விற்று அதிக பொருள் சம்பாதிக்கிறான். அப்படியே உடம்பை முதலில் செலவழித்து அப்புறம் அந்த செலவுக்கு மேல் பெரிய வரவு ஆத்மாவுக்கு சம்பாதித்து கொள்வதற்கே உபவாசம் இருப்பது. சாப்பிடுகிற நாட்களிலும் பகவத் தியானம் பண்ணுங்கள். உபவாச நாளில் சாப்பிடாமல் இருந்தும் தியானம் பண்ணி பாருங்கள், தனக்கே வித்தியாசம் தெரியும். அந்த லாபத்துக்காக இந்த நஷ்டப்படலாம் என்று தெரிந்து கொள்வீர்கள். நான் நிறைய சொல்வதை விட பிரத்யக்ஷமாக பண்ணி பார்த்து விட்டாலே உபவாசத்தின் அவசியமும் பெருமையும் விளங்கிவிடும். வயிற்றை வற்றப்போடுகிற நாட்களில் மனசுக்கு தியானாமிரத போஜனத்தை கொடுத்து கொண்டால் எது பெரிய இன்பம் என்று தெரியும். சாப்பாடு இல்லாத வாய்க்கு அதைவிட ரசம் சொட்டுகிற அவனுடைய நாமாமிரதத்தை லீலாமிரதத்தை ஜபமாக பஜனையாக ஸ்தோத்திரமாக பாராயணமாக கொடுத்து கொள்ள வேண்டும். காதுக்கு அமிர்த போஜனமாக கீர்த்தனையும் ஹரிகதையும் கிடைக்க பண்ணணும். ஏகாதசி புராண பட்டனம் ஸ்ரவணம் படிப்பதும் கேட்பதும் ரொம்ப விசேஷம். இதற்கெல்லாம் பேசிக்காக பிரிலிமினரியாக பண்ண வேண்டியது பட்டினி.
அதை பண்ணினால்தான் இவற்றின் எஃபெக்ட் பூர்ணமாய் கிடைக்கும். அதனால்தான் ஆரம்பத்தில் சொன்ன ஸ்லோகத்தில் முதலில் சுத்தோபவாசத்தை பிரதமம் என்று சொல்லிவிட்டு அதற்கப்புறமே ததஹா என்று இரண்டாவதாக சத்கதா சிரவணத்தை சொல்லியிருக்கிறது. இருநூத்தி நான்காவது தலைப்பு, உபனிஷத்தில் உபவாசம். உபனிஷத்திலேயே பட்டினி போட்டு விரதம் இருப்பதை சொல்லியிருக்கிறது. ஆத்மாவை அடைவதற்கு பிராமணன் அத்தியனம், யஜ்ஞம், தானம், தபஸ், உபவாசம் முதலியவற்றை அனுஷ்டிக்கிறான் என்கிற இடத்தில் அது உபவாசம் இருப்பதை சொல்லி இருக்கிறது. அநாச்சகேன என்று உபனிஷத்தில் உபவாசத்தை குறித்திருக்கிறது. அச்சனம் என்றால் சாப்பாடு, ஆச்ச என்றால் சாப்பிடுவது, அநாச்சகேன என்றால் சாப்பிடாமல் இருத்தல். சாப்பிடாமல் உபவாசம் இருப்பதால் ஆத்மாவை அடைய முயல்கிறார்கள் என்று உபனிஷத் சொல்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் மேலும் ஒலிக்கும்.